Varalakshmi சரத்குமாரின் அதிரடி ஆக்ஷன் நடிப்பில் சைக்காலஜிக்கல் த்ரில்லர் திரைப்படம் சபரி மே 3 முதல் உலகமெங்கும்.
May 1 அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
ம்.
நாம் எல்லாரும் உழைப்பாளிகள். மே 1ன்னு கூட பார்க்காம எப்படி கடினமா உழைக்கிறோம் பாத்தியா வருண்?
ஆமா, நீங்க கொஞ்சம் ஓவரா உழைச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். தாடி எல்லாம் நரைச்சிருச்சு.
தாடி மட்டும் இல்ல, முடி கொட்டினாலும் உழைப்பேன்.
ஆமா, உழைப்பு தான் நம்மளை முன்னோக்கி கொண்டு செல்லும். அதனால எல்லாரும் வந்து உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை திரும்பி சொல்லிக்குவோம். ம்.
ஆமா, நம்ம புது ஸ்டுடியோல இருக்கோம்.
ம்.
புது ஸ்டுடியோல மாறாத 3 விஷயம் இருக்கு.
என்னது 3ஆ?
ஆமா, பின்னாடி பேனரு.
நம்ம 2 தானே? அதுவும் ஆமால.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். நேத்து வரைக்கும் அரசியல் பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து மெடிசன் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
Covishield போட்டீங்களா இல்ல கோவேக்சின் போட்டீங்களா அப்படின்னு.
ஆமா.
அதுக்கு காரணம் என்னன்னா, இங்கிலாந்துல போடப்பட்ட ஒரு வழக்கு. முக்கியமா அந்த கொரோனா காலகட்டத்தை யாருனாலையும் மறந்திருக்க முடியாது. 2020 2021 இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 5,33,000 பேர் இந்த கோவிட் தொற்றால மரணம் அடைஞ்சாங்க. 4,50,00,000 மேற்பட்டவங்க பாதிப்படைஞ்சாங்க. அதனால வந்து இந்த கோவிட் தொற்றை முடிவு கொண்டு வரணும்னா எல்லாரும் வேக்சின் போட்டுக்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவில் 2 வகையான வேக்சின் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒன்று Covishield, இன்னொன்று வந்து கோவேக்சின். கோவேக்சின் வந்து பாரத் பயோடெக் நிறுவனம் வந்து தயாரிச்சாங்க, இந்தியாவுடைய தயாரிப்புன்னாங்க.
ம்.
Covishield ஐ பொறுத்த வரைக்கும் ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியோட சேர்ந்து வந்து தயாரிச்சாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீரம் இன்ஸ்டியூட் வந்து தயாரிச்சிருந்தாங்க. இப்ப இந்தியாவில வந்து பெரும்பாலான மக்கள் கிட்டத்தட்ட 175 கோடி டோஸ் இந்த Covishield தான் மக்கள் போட்டுருக்காங்க.
ம்.
கோவேக்சின் போட்டவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. நடுவில் பைசர் வேற போட்டாங்க. அதை பல பணக்காரர்கள் வெளிநாடுகள் போய் பைசர் போட்டுட்டுலாம் இந்தியாவுக்குள்ள வந்தாங்க.
ஆமா.
அது தனி கதை. அது
நீங்க எப்படி போட்டீங்க?
நான்லாம் பண வெளிநாடு போற மாதிரியா இருக்கு.
இல்ல இல்ல, உள்நாட்டிலே போட்டீங்களா இல்ல உள்ளூர்லயே போட்டீங்களான்னு கேட்க வந்தேன்.
சரி, ஓகே. இப்ப என்னன்னா, இந்த Covishield போட்டதுனால 51 பேர் வந்து 2021லயே இங்கிலாந்து நீதிமன்றத்துல, லண்டன் நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாங்க. இது போட்டதுக்கு பிறகு எனக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டிருக்கு, பக்கவாதம் வந்துடுச்சு, ரத்த உறைதல் வந்து ஏற்பட்டிருக்கு, தீராத தலைவலி வந்திருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. கடந்த 2-3 ஆண்டுகளாக இதை பத்தி விசாரிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்போ வந்து இந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் வந்து நீதிமன்றத்துல சொன்ன ஒரு தகவல் வந்து வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. தி டெய்லி டெலிகிராஃப் அதை வந்து வெளியிட்ட செய்தியா வெளியிட்ட அந்த மேட்டர் வந்து இந்தியா முழுக்க வந்து பத்திக்கிச்சு. ஏன்னா இந்தியாவில பெரும்பான்மையான மக்கள் வந்து Covishield தான் வந்து போட்டிருந்தாங்க. அதான் வந்து காரணம். அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிடிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சிண்ட்ரோம் வந்து இது போட்டதுனால சில பேருக்கு ஏற்படலாம், அரிதிலும் அரிதாக சில பேருக்கு ஏற்படலாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதுக்கான அறிகுறி என்ன சொல்றாங்கன்னா, தீராத தலைவலி வரும் அவங்களுக்கு, அதே மாதிரி மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படும், வயிற்று வலியெல்லாம் வரும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
இதெல்லாம் அறிகுறி.
ம்.
என்னென்ன விளைவுகள் வருங்கிறாங்கன்னா, ரத்த உறைதல் ஏற்படலாம், பக்கவாதம் வந்து ஏற்படலாம், சில பேருக்கு மாரடைப்பு ஏற்படலாங்கிறதான் வந்து இதா இருக்குங்கிறாங்க.
என்னன்னா இதை அவங்க சொல்லிட்டாங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப முன்னாள் ICMR உடைய விஞ்ஞானி ராமன் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஆரம்பிக்கிறப்பவே கோவிஷீல்டோ கோவேக்சினோ போட போறப்பவே இதெல்லாம் சொன்னாங்க.
ம்.
ஏன்னா நம்ம கையெழுத்துலாம் வேற போட்டிருப்போம், சில ஃபார்ம்லாம் டிக்கெல்லாம் வந்து பண்ணிருப்போம்ல, இது அப்ப சொன்னதான் அப்ப சொல்லிட்டாங்க, புதுசா எதுவுமே சொல்லல, பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறாங்க.
ம்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதுல 10 லட்சம் பேருக்கு 6 அல்லது 7 பேருக்கு தான் இந்த மாதிரி அறிகுறியோ இல்லை இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதுவும் அந்த Covishield போட்ட ஒரு 40 நாட்குள்ளார 50 நாட்குள்ள தான் அந்த இது வருமா. அது இப்ப நம்ம 2 வருஷம் கழிச்சு இதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்கிறது தான் உண்மை.
ம்.
அதனால யாரும் பயப்பட தேவை கிடையாது.
ஆமா, பயப்பட வேணாம் அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ்ல இருந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பேனர்லாம் வச்சிங்களே ஃப்ரீ ஊசி கொடுக்குறாருன்ட்டு, இப்ப எங்க அவரு அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி இதுல என்ன அமைதியாவே இருக்காருன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
கேள்வி கேட்டுருக்காங்க. அந்த சீரம் இன்ஸ்டியூட் இருக்காங்களே, அவங்க வேற தேர்தல் பத்திரத்துக்கு ஒரு 50 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க பிஜேபிக்கு.
ம். சீரம் இன்ஸ்டிடியூட் கொடுக்காம இருப்பாங்களா? அவங்க வந்து அந்த ஆஸ்ட்ராஜெனிகாவோட ஃபார்முலாவை வாங்கி இங்கே தயாரிச்சாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து இப்போ பேசு பொருளாயிருக்கு. பட் இதுலயும் அமைதியா தான் இருக்காங்க ஆளும் கட்சியை சேர்ந்தவங்க.
ஆனா பயப்பட தேவை கிடையாது, யாரும் பயப்பட வேண்டாம். இது வந்து அங்க போட்ட ஒரு வழக்கு தான் அது. இதனால இங்க இருக்கணும் நிறைய பேர் எனக்கெல்லாம் பக்க விளைவு ஏற்பட்டிருக்கு, எனக்கெல்லாம் நஷ்டீடு கிடைக்குமாங்கிறாங்க.
ம்.
அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா 51 பேரும் சேர்ந்து 1000 கோடிக்கு நஷ்டீடு வேணும்னுலாம் கேட்டிருக்காங்க அந்த நீதிமன்றத்துல. இது வரைக்கும் இறுதி தீர்ப்பு வரல.
ஆமா.
அதுல ஒரு அறிக்கையா கொடுக்கப்பட்ட அந்த அறிக்கையை தான் இப்ப வைரல் ஆயிருக்கு.
முன்னாள் பிரதமர் தேவகவுடாவோட பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா அந்த கொடூரமான சில விஷயங்களை பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடி இருக்காரு. நிறைய பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து 2000 3000 வீடியோக்கள் வந்து இப்போ போலீஸ்க்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் போட்டிருந்தாங்க அங்கே உள்ள காங்கிரஸ் கவர்மெண்ட்டு. இப்போ அந்த டீம்ல இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சம்மன் அனுப்பியிருக்காங்க. ரேவண்ணா மேலேயும் அந்த குற்றச்சாட்டு இருக்கு, அவர் மகன் பிரஜ்வல் ரேவண்ணா மேலேயும் இருக்கு. ரெண்டு பேருக்குமே சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. இன்னைக்குள்ள ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஜராகலைன்னா கைது நடவடிக்கைலாம் இருக்கும், அதனால மரியாதையா வந்து சரண்டர் ஆயிடுங்கன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை தான் விடுத்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்கணும் என்ன பண்றாங்க அப்படின்ட்டு.
ஏன்னா அமித்ஷா வேற இதெல்லாம் பெண்கள் எதிராக குற்றம் நடந்தா பாகுபாடே பார்க்க கூடாது, உறுதியா அரெஸ்ட் பண்ணுவோம்லாம் பேசுறாங்க.
ஆனா வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிருக்காரு, வெளியுறவுத்துறைக்கு தெரியாம போயிட்டாரா என்னங்கிற கேள்வியும் காங்கிரஸ்ல இருந்து கேக்குறாங்க.
ஆனா உள்துறை நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி சில வாரங்களுக்கு முன்னாடி தான் இவங்களுக்கு ஆதரவாக பிரதமர் மோடியை பிரச்சாரம் வேற பண்ணியிருக்காரு.
ம்.
இப்போ உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தோம் ஒரு மிகப்பெரிய கேள்வியுமே இருக்கு. இது வந்து கர்நாடகால ஒரு பெரிய அரசியல் டாபிக்காவே மாறி இருக்கு. இப்போ ஒரு தேர்தலில் ஒரு மைய புள்ளியாவே இருக்கு. இதனால வந்து பல தொகுதிகளே மாறும்லாம் சொல்றாங்க கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அதெல்லாம் தாண்டி இதை காங்கிரஸ் கையில் எடுத்துட்டு உண்டிலன்னு தான் பண்ணிட்டாங்க கர்நாடகால. ராகுல் காந்தியும் சரி பிரியங்கா காந்தியும் சரி நீதி தேவை பெண்களுக்குன்னு சொல்லிட்டு குரல் கொடுக்குறாங்க. அதெல்லாம் தாண்டி ராகுல் காந்தி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வைக்கிறாரு பிஜேபி அரசாங்கத்தின் மீது.
ம்.
பிரதமர் மோடி கையெழுத்து மட்டும் தான் போடுறாரு, 90 IAS officers தான் எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்காங்க. அதுல 90 பேர்ல இருக்கிற வெறும் 3 பேர் மட்டும் தான் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க.
மீதி எல்லாருமே உயர் ஜாதி வகுப்பை வந்து சேர்ந்தவங்க. அந்த இருக்கிற 3 பேருமே ஒரு டம்மியான துறையில போட்டுருக்காங்க. நிதித்துறையில ஒருத்தர் கூட பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்களே கிடையாது.
ம்.
இவங்க தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்கு எவ்வளவு பணம் போகணும், ஐ மீன் எந்த திட்டத்துக்கு எவ்வளவு பணம் போகணுங்கிறதெல்லாம் முடிவெடுக்கிறதா இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் தாங்கிறத சொல்றாங்க.
ம்.
பட் நாங்க ஆட்சிக்கு வந்துட்டு எல்லாத்தையும் நாங்க வந்து மாத்துவோம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க இந்தியாவில எவ்வளவு கோடி பேர் இருக்காங்க நினைச்சு பாருங்க, அவங்களுக்கான முடிவுகள் எல்லாமே சிலர் மட்டும் எடுக்கிறதா அப்படின்னு மாதிரி அவர் பேசுறாரு.
ஓகே.
சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தியே தீர்வோங்கிறதையும் அவர் சொல்றாரு.
ஆமா. ஆனா பிரதமர் மோடி என்ன கேட்கிறாருன்னா, எங்க 90 ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்ன்னு சொல்றாருல, உங்க இதுல 9 பிரதமர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு பிரதமர் இருப்பாங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியா அமித்ஷாவும் மோடியும் போற இடங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணி ஜெயிச்சா இப்படிதான் நடக்கும் அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் வந்து அந்த சொத்து வரி விஷயத்த அவர் விடவே மாட்டேங்கிறாரு. அந்த வாரிசு சொத்து வரி வந்து அமெரிக்கால சாம் பிட்ரோடா வந்து பேசியிருந்தாரு. காங்கிரஸோட வெளிநாடு வாழ் இந்தியர்கள் குழு தலைவர். அவர் சொன்னது ஒரு கருத்தா சொல்லியிருந்தாரு. அதுதான் அந்த காங்கிரஸோட உள்நோக்கமே, அதை தான் பண்ண போறாங்க ஆட்சிக்கு வந்துட்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்னன்னா, அப்பாவோட சொத்து பிள்ளைக்கு 45% தான் போகும், மீதி 55% கவர்மெண்ட் எடுத்துக்கும், இதுதான் வந்து அந்த சொத்து வரி, அதை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆக்சுவலி காங்கிரஸும் சரி, ராகுல் காந்தியும் சரி, கார்கேவும் சரி, அவர் கருத்து எங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்ட்டாங்க.
ம். ம்.
அந்த மேனிஃபெஸ்டோல இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இருந்தா கூட பிரதமர் மோடி அமித்ஷாவும் சொத்து போயிடும் பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்றாங்க.
ஆமா, அதனால வந்து அதுதான் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து சிறையில இருக்காருல்ல, வழக்கு வந்து போயிட்டு இருக்கு உச்சநீதிமன்றத்துல. உச்சநீதிமன்றம் இப்ப என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, அமலாக்கத்துறையோட வழக்கறிஞர் ராஜுவை நோக்கி சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. மணிஷ் சிசோடியாவுக்கு வந்து சில தரவுகள் இருக்குன்னு ஆவணங்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்ணீங்க, இந்த விஷயத்துல ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக எதுவுமே ப்ரொடியூஸ் பண்ணல அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வழக்கு தொடங்குனது எப்பயோ, ஆனா கைது வந்து கரெக்டா எப்படி 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியும் விளக்கம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும்.
இதுக்கு என்ன விளக்கம் கொடுப்பாங்க?
சொன்னாங்க செஞ்சோம், அதாவது என்னோட சீஃப் சொன்னாரு அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறையில அந்த அதிகாரிகள்லாம் சொல்லுவாங்க.
அப்ப அந்த சீஃப் டைலாக் கேட்பாங்கல்ல.
சீஃப் பேசவே மாட்டாரு. இல்ல சீஃப்னு நான் சொல்றது இடியோட ஹெட், அவர் வந்து பொதுவெளியில பேச மாட்டாரு.
சரி, நீதிமன்றத்துல சொல்றத பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் அசாம்ல ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க சிபிஐ. அதை படிக்க படிக்க ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. ஏன்னா கடந்த வருடம் மணிப்பூர்ல நடந்த அந்த குக்கி இனத்துக்கும் மெய்த்தி இனத்துக்கும் நடந்த மிகப்பெரிய கலாபம் யாராலையும் மறந்திருக்கவே முடியாது. ஏன்னா 500க்கும் மேற்பட்டவங்க வந்து கொல்லப்பட்டாங்க. முக்கியமா கம்போகி அப்படிங்கிற அந்த மாவட்டத்துல 2 பெண்களை வந்து நிர்வாணமாக அடித்து இழுத்து செல்லப்பட்டாங்க. இந்தியாவே வந்து ரொம்ப கொந்தளிச்சாங்க. இது காவல்துறை முன்னாடிதான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சிபிஐ இப்ப விசாரணையில தெரிய வந்து அது அறிக்கையாவும் சிபிஐ நீதிமன்றத்துல கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த 2 பெண்களும் குக்கி இனத்தை சேர்ந்தவங்க. இந்த மெய்ட்டி இனத்தவங்க அந்த பெண்களை நோக்கி ஒரு 1000 பேர் ஒடியாறாங்களாம். ஆயுதங்கள் ஏக்கிய ரக துப்பாக்கியில ஏந்தி ஒடியாடுறாங்களாம். அங்க இருக்கிற சில பெண்கள் வந்து காட்டுக்குள்ள தப்பி போறாங்க. அப்ப அங்க காவல்துறை வாகனமும் இருந்திருக்கு.
ம்.
அந்த காவல்துறை கிட்ட அந்த 2 பெண்கள் தஞ்சமும் அடைஞ்சிருக்காங்க. ஒரு ஆண் குக்கி இனத்தையும் சேர்ந்து என்னை எப்படியா காப்பாதான்னு காவல்துறையிட்ட கெஞ்சிருக்காரு. அப்போட காவல்துறை அந்த டிரைவர் என்ன பண்ணிருக்காரு, எங்ககிட்ட கீ இல்லைங்கன்னு சொல்லிட்டு அவர் அப்புறப்படுத்திருக்காங்க, இங்க வந்து கிளம்புங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனா அந்த 2 பேரையும் அந்த காவல் வாகனத்தில் உட்கார வச்சவங்க அந்த வாகன ஓட்டி அந்த காவல்துறை டிரைவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அப்படியே அந்த கும்பல்கிட்ட போய், கலவர கும்பல்கிட்ட போய் அந்த காரை நிப்பாட்டிட்டு ஓடி போயிருக்காப்புல.
ம்.
அங்க 4-5 போலீஸ்காரங்க வேற நின்றுட்டு இருந்தாங்களாம். எல்லாரும் நம்மளை அடிச்சுருவாங்கன்னு பயந்து போயிருக்காங்க. அதற்கு பிறகுதான் இந்த நிர்வாண காட்சிகள் அரங்கேறி இருக்குன்னு சொல்லிட்டு சிபிஐ அறிக்கையில் தாக்கல் பண்ணிருக்காங்க.
ம்.
இதை பத்தி இங்க வாய் திறந்தாங்களா பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும்?
ம். ஆமா, அந்த போலீஸே துணை போயிருக்காங்க. அந்த பெண்களுக்கு நடந்த கொடூரத்துக்கு காரணமே மாநில அரசு தாங்கிறது இதுலயே தெளிவா தெரியுது. இருந்தாலும் அங்க வந்து பிரேன் சிங் பதவி விலக மாட்டாரு, இவங்களும் அவர் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க, அப்படியே தான் போயிட்டு இருப்பாங்க.
பிரதமர் மோடி என்ன சொல்றாரு, நான் இருந்ததுனாலதான் கட்டுக்குள்ள கொண்டு வந்தோங்கிறாரு அந்த கலவரத்தை.
அப்ப இன்னும் கொடூரமா நடக்கும் போல, அந்த அளவுக்கு ஒரு வீரியம் இருந்திருக்கு. ஆனா வந்து அதை பத்திலாம் எங்கேயுமே பிரச்சாரத்துலயும் சரி எங்கேயுமே மணிப்பூருங்கிறதெல்லாம் அங்கங்க யூஸ் பண்றாரு தவிர வேற எங்கேயுமே யூஸ் பண்றது இல்லை பொதுவா. இன்னொரு பக்கம் வந்து பழங்குடியின மக்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு அவலம் வந்து அங்க நடந்தது மணிப்பூர்ல. இன்னொரு பக்கம் நாங்க பழங்குடி பெண்ணை தான் வந்து திரௌபதி முர்மு அவங்கள தான் பிரசிடென்ட் ஆக்கியிருக்கோம் அப்படின்லாம் பிரச்சாரத்துல வந்து பேசிட்டு இருக்காரு பிரதமர் மோடி. இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரசிடென்ட் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு அறிக்கை வந்து வந்திருக்கு. அதுல இன்னைக்கு வந்து அயோத்திக்கு போறாங்க பிரசிடென்ட் திரௌபதி முர்மு, அங்க ராமருக்கு தரிசனம் பண்ண போறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வரையும் வந்து அவங்க போனதா செய்தி வரல, மாலைக்கு மேல போகலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
நாடாளுமன்றத்துக்குள்ள போனாங்களா?
நாடாளுமன்றத்துக்குள்ள போகல. இதுவுமே என்ன சொல்றாங்க காங்கிரஸ்ல இருந்து, இவங்க அந்த கோயில் நிர்வாகத்துல இருந்து ராகுல் வந்து பொய் சொல்லிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி அழைப்பே கொடுக்கலன்னுலாம் பொய் சொன்னாங்க, நாங்க இன்விடேஷன்லாம் கொடுத்துருந்தோம், இப்ப கூட வராங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ மூன்றாவது கட்ட தேர்தலில் பழங்குடி மக்களுக்கான வாக்கு சுத்தமா கிடைக்காதுங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அரசியல் நாடகம் தான் பண்றாங்கன்னு காங்கிரஸ் நிர்வாகிகள் சிலர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்தாதான் தெரியும். இன்னொரு பக்கம் ஒடிசால வந்து நவீன் பட்நாயக் 5 முறை முதல்வராக இருந்திருக்காரு. 6வது முறை நான் ரெக்கார்ட் பிரேக் பண்ணுவேங்கிற ரேஞ்சில் தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இந்தியாவிலே அதிக நாட்கள் 24 வருஷம் 165 நாள் முதல்வராக இருந்தது வந்து சிக்கிம் மாநிலத்தோட முதல்வர் பவன்குமார் சாம்லிங். அவரோட ரெக்கார்டை இந்த முறை பீட் பண்ணுவாரு அப்படின்லாம் அவங்க கட்சிக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவர் வந்து 2 தொகுதியில போட்டிடுறாரு. அதுல ஹிஞ்சிலி தொகுதியில மட்டும் போய் இன்னைக்கு வேட்பு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. ஒடிசால 4 கட்டமா வந்து தேர்தல் நடக்க போகுது. ஸோ 6வது முறை வருவாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடக்குது.
இன்னொருத்தர் எப்படியாவது அந்த ரெக்கார்டை உடைக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்காரு நீதிமன்றத்துல, Senthil Balaji.
ம்.
உச்ச நீதிமன்றத்திலேயே போய் இப்ப ஜாமீன் மனுலாம் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அமலாக்கத்துறை கிட்ட நிறைய கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காங்க. எனக்கு நாங்க படிச்சு பார்க்கணும், கால அவகாசமும் கேட்டிருக்காங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள். அதனால இந்த மே 6க்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ இந்த மே 6லயும் ஜாமீன் கிடைக்கலன்னா மே 18க்குள்ள கிடைக்கணும் Senthil Balaji-க்கு.
ம்.
அப்படி இல்லாட்டி 1.5 மாசம் லீவு வேற போறாங்க நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்துல.
ஆமா.
ஏற்கனவே 320 நாளுக்கு மேல ஜெயில இருந்திருக்காரு செந்தில் பாலாஜி. யார்கிட்டையும் பெருசா வந்து பேச்சு கொடுக்கறதே கிடையாதான், அமைதியா தான் இருக்காராம்.
ம்.
அவர் மனசுல ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கு, நிச்சயம் வெளியே வந்தாருன்னா பல சம்பவங்கள் பண்ணுவார் அப்படின்னா நெருங்கிய வட்டாரங்கள்லாம் வந்து சொல்றாங்க.
ம்ஹும்.
உறுதியா இந்த முறை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க.
ம்.
பட் நீதிபதிகளா கருத்து சொன்னாங்கன்னா அமலாக்கத்துறை எங்களோட பாயிண்ட் வைக்கணும், அதனால கால அவகாசம் தேவைம்பாங்க. அவங்க இன்கேஸ் மே 18க்குள்ள சொல்லலாம், அப்படி இல்லாட்டி திருப்பி ஜூன் ஜூலைக்கு போயிடும்.
ம்.
ரிசல்ட்லாம் வந்து அடுத்து யார் அமைச்சிருவாங்க.
ஆமா. ஏன்னா வந்து இப்ப ஜூன் 4 வரையும் அவரோட காவலை வேற நீட்டிச்சிருக்காங்க. அவங்க ஆதரவாளர்கள்லாம் ஜூன் 4க்கு அப்புறம் பாருங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பாருங்க ஆட்சி மாற்றம் வரும், எங்க அண்ணன் வெளியே வருவாருன்னு கரூர்ல பேசிட்டு இருந்தாங்க.
எங்க ஆட்சி மாற்றம் வரும்?
மத்தியில வருமாமா அப்படின்னு நம்புறாங்க. இன்னொரு பக்கம் அவர் என்ன வெளியே வந்து சம்பவம் பண்ண போறாரா? ஏற்கனவே சம்பவம் பண்ணதுனாலதான் உள்ள இருக்காரு. சரி, இன்னொருத்தர் வந்து சம்பவம் பண்ணலான்னு தேனியில வந்து கொடுவிலார்பட்டி அங்க உள்ள கல்லூரியில தான் வந்து ஸ்ட்ராங் ரூம் வச்சு அங்க இதெல்லாம் இவிஎம் மிஷின்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த வாக்கு எண்ணும் மையமா அது இருக்கு. அங்க வந்து ஒருத்தர் இளைஞர் ராஜேஷ் கண்ணன்கிறவர் வண்டியில நேரா உள்ள போயிருக்காரு. யாரும் உள்ள போக கூடாது இந்த மாதிரி நேரத்துல. ஆனா அவர் வந்து கதவு திறந்தோன்னு நேரா வண்டியை உள்ள விட்டுருக்காரு.
ம்.
போலீஸ் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ம்.
என்ன நீங்க போயிட்டு இருக்கீங்களேன்னு, நான் இந்த காலேஜில் தான் வேலை பார்த்தேன், முன்னாடி எனக்கு தெரிஞ்சவங்க உள்ள இருக்காங்க, நான் அவங்கள பார்க்கணும்னு இருக்காரு. காலேஜ்லாம் கிடையாதுங்க போங்கன்னு சொன்னதுக்கப்புறம் சண்டை போட்டு தகாத வார்த்தையெல்லாம் பேசினதா போலீஸ் சொல்றாங்க.
ம்.
இப்போ அவரை வந்து கைது பண்ணி போலீஸை வேலை செய்ய விடாம வச்சதுக்கெல்லாம் வழக்கு போட்டு அவரை கைது பண்ணியிருக்காங்க. இது தெரிஞ்ச உடனே நம்ம தானே ஜெயிக்க போறோம், என்ன ஆக போகுதுன்னு தெரியலையேன்ட்டு இவர் நாராயணசாமி அதிமுக வேட்பாளர் அவர் வந்து ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்ட்டு வேகமா வந்திருக்காரு.
ம். இப்போ தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு வராத கோபம், தினகரனுக்கு வராத கோபம் அதிமுக வேட்பாளருக்கு வந்திருக்கு.
நாராயணசாமி நான் தான் ஜெயிக்க போறேன்னு அவர் முன்னாடியே பிரச்சாரத்திலே சொல்லிட்டாரு. அதனால நமக்கு எதுவும் பாதிப்பு இல்லையேன்னு பாக்குறதுக்காக வந்திருக்காரு. போலீஸ் கரெக்டா தான் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தோன்னே என்னால இருக்க முடியல, அதான் கிளம்பி வந்துட்டேன், என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு வந்துட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
சரி, தேனியோட ரிசல்ட்டை மட்டும் இந்த செய்தியை நம்ம அண்டர்லைன் பண்ணி வச்சுப்போம். ஜூன் 4 டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஆமா,
மனுஷன் எப்படிலாம் பதறி ஒடியாதாரு, கடைசியில் இந்த பொசிஷன் தான் கிடைச்சதா அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கணும்ல.
இருந்தா அப்படி சொல்லலாம், இல்ல அவர் ஜெயிச்சானா கரெக்டா வந்திருக்காருன்னு சொல்லலாம்.
நமக்கு நோஸ் கட் ஆயிடும்.
ஆமா.
சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த விக்கிரவாண்டி தொகுதி புகழேந்தி இருந்தாரு, இறந்துட்டார் உடல்நல குறைவு காரணமாக.
ம்.
இப்ப மே 7ஆம் தேதி அறிவிக்கலாம் அப்படிங்கிறாங்க இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலை.
ம்.
ஏன்னா 7ஆம் கட்ட தேர்தல் வந்து இந்தியாவுல ஜூன் 1ஆம் தேதி நடக்குது. இந்த ஜூன் 1ஆம் தேதி இடைத்தேர்தலாம் வைக்கலாமா அப்படிங்கிற ஆலோசனை போயிட்டு இருக்கான் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட.
ஓகே. ம்.
அதனால ஒரு தீராத டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க.
ஆல்ரெடி ஒரு சிட்டிங் எம்எல்ஏ வேற இருந்திருக்காரு புகழேந்தி. அவர் மேல மக்கள் மத்தியிலும் நல்லா அபிப்பிராயம் வந்து இருந்திருக்கான். இப்ப 3 பேர் அடிபடுது.
ம்.
அந்தியூர் சிவா, கனகராஜ், ஜெயச்சந்திரன், இந்த 3 பேரும் ரொம்ப தீவிரமா இருக்காங்க விக்கிரவாண்டி தொகுதியை எடுத்துடணும் அப்படின்னு. பொன்முடியோடைய ஆசீர்வாதம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் தொகுதி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க.
ம்.
பொறுத்து வந்து பார்க்கலாம்.
ஓகே. இன்னொரு விஷயம் வந்து அந்த நிர்மலா தேவி வழக்கு ஏற்கனவே தண்டனை, அதாவது குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லியிருந்தோம். தண்டனை விவரமும் வெளியாயிருக்கு. அவங்க மாணவிகளை வந்து தவறா வழி நடத்துனாங்க அப்படிங்கிற அந்த வழக்குல ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2.45 லட்சம் அபராதமும் வந்து விதிச்சிருக்காங்க.
ம்
விருதுநகர் மாவட்டத்துல ஆவியூர் அப்படிங்கிற ஒரு கிராமம், அங்க வந்து கல்குவாரி வந்து ஒண்ணு செயல்பட்டுட்டு இருந்திருக்கு. அதுக்கான வெடிமருந்து வந்து இறக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த குடோன்ல. அப்போ வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அங்க, அது ஏதோ உரசிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ வரையும் விசாரிச்சதுல அப்படிதான் தெரியுது. அந்த வெடிப்பொருட்கள் ஒன்னோட ஒண்ணு உரசினதுனால ஒரு மிகப்பெரிய வெடி விபத்து ஏற்பட்டிருக்கு. அதுல வந்து பரிதாபமா இப்போ வரையும் 4 பேர் உயிரிழந்திருக்கதா சொல்றாங்க. மீட்பு பணிகளும் போயிட்டு இருக்கு.
ம்
அந்த காட்சிகள்லாம் வேற வெளியாயிருக்கு. ஒரு பாம் பிளாஸ்ட் ஆகுற மாதிரி ஒரு சவுண்டுமே சத்தமுமே பெருசா கேட்டதா அந்த பகுதி மக்கள்லாம் சொல்றாங்க.
அவங்க இறந்து போயிட்டாங்க. இதுல என்னன்னா அவங்களுடைய உடல் உறுப்புகள் இருக்குல்ல, 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் தூக்கி அடிக்கப்பட்டிருக்கான்.
ம்.
அந்த காட்சியெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
கஷ்டமா தான் இருந்துச்சு. ம்.
அதே மாதிரி ஏற்காட்டுல அந்த 13வது அந்த ஹேர்பன் பெண்ட்ல ஒரு தனியார் பேருந்து விபத்துக்குள்ள 5 பேர் இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது வந்து கோடை விடுமுறைங்கிறதுனால நிறைய பேர் டூர் தான் வந்து போயிட்டு இருக்காங்க. கொடைக்கானல், ஊட்டி. இப்போ கொடைக்கானல் ஊட்டிக்கு எல்லாமே வந்து பாஸ் தான் வாங்கிட்டுலாம் போற மாதிரி சிஸ்டம்லாம் வேறு அமல்படுத்த போறதா சொல்றாங்க.
ம்.
அதனால இப்போ வெளியூர் வெயில் தாங்க முடியாம எல்லா பக்கம் வெளியூர் தான் போயிட்டு இருக்காங்க. இந்த சில்லுன்ற ஏரியாவுக்கு போனால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு போறாங்க. அதனால அங்கே டிராஃபிக் ஜாம் ஆகுது, அங்கே பல்வேறு பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. அதனால போறவங்க ரொம்ப பார்த்து பாதுகாப்பாக வந்து போங்க. உழைப்பாளர் தினத்துக்கு ஸ்டேட்டஸ் வச்சா மட்டும் போதாது, நம்ம வந்துருக்கோம்ல.
வேலை வெட்டிக்கும் போகணும்.
நீங்க கோவேக்சினா இல்ல கோவிஷீல்டா?
கபசுர குடிநீர் பிரச்சனையே இல்லை.
எங்களையெல்லாம் பார்க்கையில் பாவமா இல்லையா?
இருந்துச்சு.
எப்ப
2 டோஸ் போட்டுக்கிட்டு மறுபடியும் பூஸ்டர் டோஸ் போட்ட வந்தப்ப.
இந்த மாசம் கடவுளோட ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்கும்.
எப்படி சொல்ற?
May God bless you.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடியும் ராகுல் காந்தியும் கார்கேவும் அந்த சைடு அமித்ஷாவும் எல்லாரும் இந்த 3ஆம் கட்ட தேர்தலுக்கு ஆயத்தம் ஆயிட்டாங்க.
ம்.
இவங்க எல்லா இடங்களையும் பிரச்சாரம் பண்றாங்களா, நம்ம எல்லா பேச்சையும் கேட்கிறோம். எல்லா இடங்களையும் பிளேஸ் மட்டும் தான் மாறுதே தவிர ஒரே கண்டென்ட் தான்.
ம்.
ராகுல் வந்து எல்லா இடங்களையும் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்போம், நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரணும், அதை பத்தி தான் பேசுறாங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்க, அவங்க வந்து ஊடுருவிட்டாங்க, அப்புறம் வந்து சொத்தை பிடுங்கிடுவாங்க.
ராமர் கோயில்.
பிளேஸ் மட்டும் தான் மாறுது. ராஜஸ்தான்ல இருந்து ஊபி வராங்க, ஊபில இருந்து பீகார் போறாங்க.
ம். தமிழ்நாடு வரும்போது மட்டும் வேற மாதிரி இருந்துச்சு, முடிஞ்சிருச்சு.
தமிழ்நாடு முடிஞ்சிருச்சுல்ல. இப்ப எல்லா பக்கமும் ஒரே பேச்சாதான் இருக்கு.
ம்.
கதைப்போமாங்கிற மாதிரி தானே பேசுறாங்க. அதனால கதைப்போமாங்கிற விருதை மோடிக்கும் ராகுலுக்கும் வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வரலட்சுமி சரத்குமாரின் அதிரடி ஆக்ஷன் நடிப்பில் அனில் கட்ஸ் இயக்கத்தில் கணேஷ் வெங்கட்ராம், மைம் கோபி, சுனைனா மற்றும் பலர் நடித்த சைக்காலஜிக்கல் த்ரில்லர் திரைப்படம் சபரி மே 3 முதல் உலகமெங்கும்.